ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஹேங்கர் சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். அதுவும் உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்டர் வச்சு நல்லா கிராண்டாக இருக்கும் பார்க்கும்போதேமோ. ஆனால் வந்து ஃபேப்ரிக் வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த Dola silk இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வேர்லேயே வந்து நல்லா கொஞ்சம் கிராண்டாக கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஃபேப்ரிக்கும் சூப்பராக இருக்குது. நல்லா கலர் கான்ட்ராஸ்டோடு கொடுத்துருக்காங்க. இந்த லைன் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன்ஸ் தான் வந்து வச்சுருக்காங்க. இதுலேருந்து சில கலெக்ஷன்ஸ் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து இருக்குது. ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வீடியோ மட்டும் எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக நீங்கள் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு க்ரீன் கலரில் இதில் வந்து சீக்வன்ஸ் இருக்கும் இருக்கும் பார்டரில் வந்து எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா ரேஞ்சில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ரேட்டு பார்த்துட்டிங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு, நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. நம்ம வேர் பண்ணாலுமே பார்த்திங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் வேர் பண்ணாலுமே வந்து நமக்கு எந்த ஒரு இதுவும் தெரியாது. அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸு. ஏன்னா நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா சாரீ ஒன்று பர்ச்சேஸ் பண்ணேன், நல்லாவே இருந்துச்சு. பாருங்கள், அறநூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீக்வன்ஸ் வந்து வராது, ப்ளைனாக வரும். நான் எது எதுக்கெலாம் எப்படி வருங்கிறத நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் போட்டுகிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஷாப்பில் வந்து நம்ம ஃபேமிலிக்கே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதாவது ஃபேமிலியோடு நம்ம வந்து மென்ஸ் வேராக இருக்கட்டும், கிட்ஸ் வேராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாய் கிட்ஸ்க்காக இருக்கட்டும், கே கேர்ள் பேபிக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்லிப்பர்ஸ், ஹேண்ட்பேக் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட பார்த்திங்கன்னா இருக்குது. இது பாருங்கள், இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கலெக்ஷன்ஸு கலரு சூப்பராக இருந்துச்சு. அறநூற்றி எழுபத்தி நாலு ரூபா மட்டும்தான். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரியான லோகோ இருக்கும். ப்ளைனில் வந்து பார்த்திங்கன்னா பார்டர் வந்துடும், அதில் சீக்வன்ஸ் இருக்கும் வந்துடும். அவங்களுக்கு வந்து சின்ன பார்டர் அண்ட் பெரிய பார்டர் ரெண்டு இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே பிடிச்சிது எனக்கு. கலருமே நல்லா இருந்துச்சு, நல்லா எடுப்பான ஒரு கலராக இருந்துச்சு. சரி, சின்ன மியூசிக்கோடு அப்படியே அந்த வீடியோவை அப்படி கண்டினியூ பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் தான் நம்ம ஷாப்போட வாட்ஸ்அப் நம்பரு. வீடியோ கால் ஆப்ஷனும் இருக்குது, சரிங்களா? ரேட் எல்லாத்துலேயுமே டேக்கில் உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணிகிட்டே தான் இருக்கேன்.
எவ்வளோ கலர், எவ்வளோ கலெக்ஷன்ஸு, சூப்பராக இருக்குல்ல. நம்ம பொறுமையாக பார்க்கலாங்க. ஷாப்பை பொறுத்த வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. அன்லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஹேங்கர் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் ஒரு நாற்பது ஐம்பது ஹேங்கர் பார்க்க முடியும். எல்லாத்துலேயுமே இப்போ புது ஒரு கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இந்த Dola silk வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே என்ட்ரி ஆனோடனே கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே நீங்கள் பார்க்க முடியும். இதுலேயே ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட் கலரில் தான் ப்ளவுஸ் வந்து இதுக்கு கொடுத்துருக்காங்க. ப்ளைன் ரெட்டாக வரும். அருமையாக இருக்குது பாருங்கள். எனக்கு இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸும் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் அஃபோர்டபுளாக இருக்கும். அஃபோர்டபுளாக இருக்கிறது தான் வந்து நல்லா எல்லாருக்குமே ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அஃபோர்டபுளான ப்ரைஸில் நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி கொடுக்குறாங்க. அதுவும் இல்லாமல் ஆன்லைன் சர்வீஸ் வந்து இவங்கக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது. நிறைய பேர் கேட்டுகிட்டே தானே இருக்கீங்க, எனக்கு வந்து ஆன்லைன் இருக்கிற மாதிரி மட்டும்தான் போடுங்க அப்படிங்கிறீங்க. வெளியூர்லேருந்து நாங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ண முடியும்லாம் கேட்குறீங்க. அவங்களுக்காகவே தான் நம்ம ஆன்லைன் இருக்கிற மாதிரியே எல்லாமே போட்டுட்ருக்கோம். அறநூற்றி ஐம்பத்தாறு ரூபா தான் இது.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதெல்லாம் எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லோகோ பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்குள்ள யானையோட லோகோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டான கலெக்ஷன்ஸுங்க. இன்றைக்கி வீடியோவில் பார்த்த கலெக்ஷன்ஸ் அத்தனையுமே வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆன்லைன்லலாம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு டபுளாலாம் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம ஷாப்பில் வந்து எல்லாமே கம்மியான ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம முடிக்க போகிறோம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு யூஸ்ஃபுல்லான மறுபடியும் சந்திக்கலாம். Bye friends.